சீமானை காமெடியனாக்கும் விக்னேஷ் சிவன், இது நிஜ ஜிகரதண்டாவா? கடுப்பான அதிபர். மறைந்த இயக்குனர் நடிகர் மணிவண்ணனுக்கு உதவி இயக்குநராக பணியாற்றியவர் தற்போதைய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் பாஞ்சாலங்குறிச்சி திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானார். அதன் பின் சில படங்களை இயக்கியும் பல படங்களில் நடித்தும் ஒரு சில படங்களுக்கு வசனகர்த்தாவாகவும் இருந்துள்ளார். அவர் இயக்கிய படங்களில் இரண்டாயிரத்து ஆறில் வெளிவந்த தம்பி திரைப்படம் அவருக்கு இயக்குநராக வணிக ரீதியில் வெற்றியை கொடுத்தது. பின் அரசியல் களத்தில் குதித்த seeman தமிழ் ஈழம் மற்றும் தீவிர தமிழ் தேசிய அரசியலை முன்னிறுத்தி அவர் பேசும் மேடை பேச்சுகளால் அதிகம் ஈர்க்கப்பட்டவர்களும் உண்டு. அவரது பேச்சுக்களை நகைப்புக்கு உள்ளாக்கி விமர்சனம் செய்பவர்களும் உண்டு. அதிலும் முக்கியமாக அவர் சொல்லும் கதைகளை பலர் அது கட்டுக்கதைகள் என கேலி செய்து விமர்சிப்பவர்களும் அதிகம். பல விமர்சனங்கள் எழுந்தாலும் புதிதாக அரசியலுக்கு வர நினைப்பவர்கள் இரு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக பாஜகவிற்கு அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சியை சிலர் நினைக்கின்றனர். அதற்கு உதாரணம் கடந்த சில தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சியின் வாக்கு சதவீதம் உயர்ந்து கொண்டே வருவதுதான் என்று அரசியல் பார்வையாளர்களும் seeman கடந்து வந்த அரசியல் பாதையை பற்றி கூறும் கருத்து இது. மேலும் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சியுடன் நாம் தமிழர் கட்சி கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் நடந்து வருவதாகவும் விஜயை முதல்வர் வேட்பாளர் என அறிவித்து இருநூற்றி இருபத்தி ஆறு தொகுதிகளில் நூறு தொகுதிகளுக்கு மேல் நாம் தமிழர் கட்சி போட்டியிட நாம் தமிழர் கட்சி திட்டமிட்டிருப்பதாகவும் பத்திரிகைகளில் செய்திகள் வெளிவந்தன. இப்படி seeman இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தீவிரமாக தயாராகி வர அந்த தேர்தலுக்கு இன்னும் வலு சேர்க்கும் விதமாக தனது பாப்புலாரிட்டியை அதிகப்படுத்திக் கொள்ள ஏதுவாக என்னுடைய படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நீங்கள் தான் நடிக்க வேண்டும் என்று சீமானிடம் இயக்குனர் vigneshshivan கேட்டுள்ளார். ஹீரோவிற்கு தந்தை, இயற்கை விவசாயி கதாபாத்திரம், சம்பளம் உள்ளிட்ட காரணங்களால் சீமானும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி படத்தில் தாடியுடன் நடிக்க ஒப்புக்கொண்டு நடித்து வருகிறார். ஹீரோவுக்கு நிகரான கதாபாத்திரத்தில் seeman நடிக்கிறார் என்ற பேச்சும் பரவலாக சினிமா வட்டாரத்தில் இருந்து வந்தது. இந்த நிலையில் படப்பிடிப்பு நடந்து வர நடந்து வர தனது கதாபாத்திரத்தின் முக்கியத்துவம் குறைவாக இருப்பதாகவும் மேலும் இது காமெடி கதாபாத்திரமாக காட்சிப்படுத்தப்படுவதாகவும் seeman எண்ணியதாக சொல்லப்படுகிறது. இதனால் சண்டிகரில் நடந்து வந்த படப்பிடிப்பில் seeman இயக்குநரிடம் இதுகுறித்து காரசாரமாக பேசியிருக்கிறார் என்றும் அதனால் கதாபாத்திரத்தை சீரியஸ் ஆக்கி அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து vigneshshivan மாற்றியிருக்கிறார் என்ற செய்தியும் பரவி வருகிறது. சீமானை காமெடியனாக காட்டுகிறாரா அல்லது சீரியஸாக காட்டுகிறாரா என்பது படம் வெளிவந்த பிறகுதான் நமக்கு தெரியும். நாம் தமிழர் கட்சியின் ஆஸ்தான சின்னம் என்று அக்கட்சி தொண்டர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கரும்பு விவசாயி சின்னத்தை நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியால் பெற முடியாமல் போனதற்கு seeman இந்த படப்பிடிப்பில் அதில் கவனம் செலுத்தியதால் அதை மறந்துவிட்டார் என்ற விமர்சனங்களும் அப்போது எழுந்தது குறிப்பிடத்தக்கது.